அதிக வெப்பத்தால் பலியாகும் உயிர்கள். தற்பொழுது நிலவும் அதிக வெப்பநிலையால் மனிதன் இறந்து வருவதோடு பிற உயிர்களும் இறந்து வருகிறது மிகவும் கவலையாக காணப்படுகின்றது. முப்பது பாகை செல்சியஸை தாண்டி முப்பத்தி ரெண்டு பாகை செல்சியஸ், முப்பத்தி மூன்று பாகை செல்சியஸ், முப்பத்தி நான்கு பாகை செல்சியஸ், முப்பத்தி ஐந்து பாகை செல்சியஸ் என ஒவ்வொரு ஊர்களிலும் வெப்பநிலை பதிவாகின்றது. என்னதான் நடக்கின்றது? வாருங்கள் பார்ப்போம். இது உங்கள் Thagaval Arangam. நான் உங்கள் அகமது அசியாம். நோயற்ற ஆரோக்கியமான மனித உடலால் அதிகபட்சமாக நாற்பது பாகை செல்சியஸ் வெப்பத்தை தான் தாங்க முடியும். இதற்கு மேலாக ஒரு பாகை செல்சியஸ் அதிகரித்தாலும் அந்த மனிதனுக்கு ஆபத்து தான், இறப்பு நிச்சயமாக ஏற்பட்டுவிடும். அப்படித்தான் எமது உடலை இறைவன் படைத்திருக்கின்றான். அதிகபட்சமாக நாற்பது பாகை செல்சியஸ் வெப்பத்தை தான் எமது உடல் தாங்கும். இது ஆரோக்கியமான மனிதனுக்கு ஆகும். ஆரோக்கியமற்ற நோயுள்ள மனிதனுக்கு முப்பத்தி ஐந்து பாகை செல்சியஸிலேயே அவனுக்கு இறப்பு வந்துடும். யாழ்ப்பாணத்தில் அதிக சூட்டினால் இதுவரை ஐந்து பேர் பலியாகி உள்ளார்கள். அதிக சூட்டினால் பலியாகின அந்த ஐந்து பேருக்கும் ஏற்கனவே உடலில் அவருக்கு நோய் காணப்பட்டிருக்கின்றது. இந்த வெப்பநிலை அதிகரிப்பால் அந்த நோய் நிலைமை இன்னும் அதிகரித்து அவர்களுக்கு இறப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த வெப்பம் இறப்பை தூண்டி இருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் அதிக வெப்பத்தால் ஐந்து பேர் பலியாகின விடயங்கள் தற்பொழுது நாட்டில் காணப்படுகின்ற பிரபல்யமான செய்தி தளங்களில் பேசுபொருளாக வந்திருக்கின்றது. அதிக சூட்டினால் மனிதன் உட்பட ஏனைய பிற உயிர்களும் பாதிப்படைந்து வருகின்றது. அதிக வெப்பத்தால் மனிதனுக்கு என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் என்று பார்த்தால், உடலில் வியர்வை அதிகரிப்பு, உடலில் வியர்க்குரு போடுதல், மயக்கம் ஏற்படுதல், அத்துடன் சிறுநீரகம், சுவாசப்பை, இதயம், மூளை என்பன செயலிழந்து இறப்பு நேரிடும். எனவே அனைவரும் மிக கவனமாக இருங்கள். வெயில்தானே என்று பொடுபோக்காக இருந்து விடாதீர்கள். அவ்வாறு பொடுபோக்காக இருக்கும் பட்சத்தில் உயிரிழப்பு கூட ஏற்படலாம். இப்பொழுது நாங்கள் அதிக வெப்பத்தை எவ்வாறு தடுக்கலாம், அதிக வெப்பத்திலிருந்து எவ்வாறு பாதுகாப்பு பெறலாம் என்று பார்ப்போம். முதலில் நாங்கள் செய்ய வேண்டியது, ஒவ்வொரு நாளும் போதிய அளவு தண்ணீர் அருந்த வேண்டும். நாங்கள் இதற்கு முன் வழமையாக குடித்து வந்த தண்ணீரை விட அதிகளவாக தண்ணீர் அருந்த வேண்டும். அது மட்டுமல்லாமல் போதிய அளவு நீராகாரங்கள் அருந்த வேண்டும். இளநீர் குடிக்க வேண்டும். அத்துடன் தர்பூசணி, வெள்ளரிப்பழம் மற்றும் தோடம்பழம் போன்றவற்றை உண்ண வேண்டும். முக்கியமாக அடிக்கடி நீரினால் முகத்தை கழுவ வேண்டும். ஒவ்வொரு நாளும் குளிக்க வேண்டும். குறிப்பாக சிறுவர்களுக்கு இந்த வெயில் காலத்தில் அதிகம் வியர்த்து வியர்க்குரு வரும். இதனை தவிர்ப்பதற்காக சிறுவர்களை குறைந்தபட்சம் மூன்று தடவையாவது அவர்களின் உடம்பை நீரினால் கழுவ வேண்டும். அவர்களுக்கு போதிய நீர் ஆகாரங்களை கொடுக்க வேண்டும்.
செயற்கையான இனிப்பு பானங்களை குடிக்கவே குடிக்காதீர்கள். அதில் அதிகளவு சீனி காணப்படுகின்றது. இந்த கடுமையான வெயில் காலத்தில் வெளியில் செல்வதை குறையுங்கள். வெயிலில் வேலை செய்வதை தவிர்த்திடுங்கள். கடுமையாக வியர்வை சிந்தி செய்யும் வேலைகளை தவிர்த்திடுங்கள். இவ்வாறு தவிர்ப்பதனூடாக உடலிலிருந்து நீர் வெளியேறுவது தடுக்கப்பட்டு உங்களுக்கு வரும் ஆபத்துக்கள் நீங்கும். அவ்வாறு நீங்கள் வெயிலில் வேலை செய்ய ஏற்பட்டால் அதிகம் நீர் அருந்துங்கள். முகத்தை மற்றும் தலையை நீரினால் கழுவுங்கள். நான் மேற்சொன்ன விடயங்களை நீங்கள் கடைபிடிப்பதனூடாக வெயிலின் கொடுமையிலிருந்தும் ஆபத்துக்களிலிருந்தும் நீங்கள் பாதுகாப்பு பெறலாம். இது உங்கள் Thagaval Arangam. புத்தம் புதிய வீடியோக்களை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ள எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோவை லைக் செய்து மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் நாளை சந்திப்போம்.